அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. டேஸ் உணவு என்றால் ஆரோக்கியமான ஆரோக்கியமானது என்று பொருள். டேஸ் உணவு என்றால் ஆரோக்கியமானது என்று பொருள். போஷாக்கான உணவு என்றால் ஆரோக்கியமானது என்று பொருள். போசாக்கான ஓ சாயிக்கான போசாக்கான உணவு. ஒன்று. மேலிருந்து கீழ். பஸ் தமிழில் பேருந்து. பே இந்து பேருந்து. இரண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் டேஷ் மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் போ து இம் ஏ என்ற போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. மூன்று. மேலிருந்து கீழ். விமான பணிப்பெண்ணாக இருந்த இவர் காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். காஞ்சனா. கா இன் ச நா காஞ்சனா. நான்கு. மேலிருந்து கீழ். இதை வாங்கி வீடு கட்டுவர். எதை வாங்கி? நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்க. இங்கே மனை ம நை மனை வாங்கி வீடு கட்டுவார்கள். அப்புறம் ஐந்து. இடமிருந்து வலம். டேஸ் இம் மருந்தும் மூன்று நாள். விருந்தும் மருந்தும் மூன்று நாள். விருந்து வீரு இந்து விருந்தும் மருந்தும் மூன்று நாள். ஆறு. இடமிருந்து வலம். பாலுக்கும் காவல் டேஸிக்கும் தோழன். பூனை பூனை. பாலுக்கும் காவல் டேஸுக்கும் கா தோழன்னா பூனை. பூ தான் போடணும், நை இருக்குது பூனை. ஏழு. இடமிருந்து வலம். மனதிலேயே கட்டிய சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்தவர் டேஸ் நாயனார். பூசலார். பூசலார் தான் மனசுக்குள்ளேயே சிவனுக்கு கோயில் கட்டினார். பூசலார் லா இர். எட்டு. இடமிருந்து வலம். அருகில் இருந்தால் இது, தொலைவில் இருந்தால் தொலைவில் இருந்தால் அது. அ து அது. இடமிருந்து வலம். ஒன்பது. டேஸ் என்பதற்குள் எண்ணெயாக நிற்பான். எல் என்றால் எண்ணெயாக. அதான் எல் என்பதற்குள் ஏ இருக்கு, இல்லு தான் போடணும், எல். பத்து. இடமிருந்து வலம். துள்ளி ஓடும் புள்ளி டேஷ். துள்ளி ஓடும் புள்ளி மான். மா என் மான்.
இந்திய பனிரெண்டு. இடமிருந்து வலம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேஸ் சங்கர். ஜெய்சங்கர். ஜெய் தான், ஜெய் இ ஜெய்சங்கர். ஆறு. மேலிருந்து கீழ். முற்பிறவி பூர்வ ஜென்மம். பூ இர் இருக்கு வ ஜெ இன் ம இம். பதினெட்டு. இடமிருந்து வலம். எய்தவன் இருக்க இதை நோகலாமா? எய்தவன் இருக்க அம்பை நோகலாமா? அம்பு. அ இம்பு அம்பு. பத்தொம்போது. மேலிருந்து கீழ். பொன் கிடைத்தாலும் இந்த கிழமை கிடைக்காது என்பர். புதன் கிடை புதன் பு த இன் புதன். பதினெட்டு. மேலிருந்து கீழ். உட்கார் உட்கார் அமர். அ ம இர் அமர். இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். குந்தியின் மூத்த மகன் கர்ணன். க இர் ந இன் கர்ணன். அப்புறம் பதிமூன்று. இடமிருந்து வலம். தேவர் மகன் திரைப்படத்தை இயக்கியவர் பரதன். ப ர த இன் பரதன். பதினொன்று. மேலிருந்து கீழ். நகை நகை ஆபரணம். நகைன்னா ஆபரணம். ஆ ப ர நயம் ஆபரணம். பதினாறு. இடமிருந்து வலம். கோபத்தில் அவரிடம் இருந்து டேஸ் சாரமான வார்த்தைகள் வெளிவந்தன. காரசாரமான வார்த்தைகள் வந்ததாம். ரா இருக்குது, நம்ம கா தான் போகணும். கா. பதினேழு. இடமிருந்து வலம். செரிமான மண்டலம் என்பதை டேஸ் மண்டலம் என்பது உண்டு. செரிமான மண்டலங்கிறது ஜீரண மண்டலம். ஜீரண மண்டலம். பதினேழு. மேலிருந்து கீழ். காஷ்மீரில் பாயும் நதி. காஷ்மீரில் ஜீலம் நதி. ஜி ல இம் ஜீலம் நதி. பதினான்கு. இடமிருந்து வலம். ராமபிரானுக்கு எச்சில் கனிகள் கொடுத்த மூதாட்டி சபரி. ச ப ரி சபரி. எட்டு. மேலிருந்து கீழ். டேஸ் மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காதே. அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காது. அரைச்ச அ ரை இச் அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காதே.
இருபது. இடமிருந்து வலம். டேஸ் இக்குறவஞ்சி என்ற பாடல் தொகுப்பை எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றாலக் குறவஞ்சி. கு இற்றால குற்றால குறவஞ்சி. பதினைந்து. மேலிருந்து கீழ். சங்க நூல்களில் ஒன்று டேஸ் பத்து. டேஸ் பத்து. பதிற்று பத்து. ப தி இற்று பதிற்று பத்து. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. இதை எல்லாமே எழுதிட்டு இது என்னது? இது பதினாறு. மேலிருந்து கீழ் பதினாறு. டேஸ் நம் இல்லாமல் காரியம் இல்லை. டேஸ் நம் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. பதினாறு. இந்த கார காரணம் ஆன்சரே வந்துருச்சு முதலே. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.